எல்லோரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை யாவருக்கும் நான் அன்பின் ஸ்தோத்திரத்தை நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 21 நாட்கள் ஜெபம், உபவாச ஜெபம், நாள் 5. இன்றைக்கான தலைப்பு, நம்மை கண்டுபிடித்த தேவன் கண்மணி போல நடத்தும்படி ஜெபிக்கப் போகிறோம். இன்றைக்கான தியான வசனம் நான் வாசிக்கிறேன். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் மத்திய வரி. தேவன் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணி போல காத்தருளினார். இந்த வசனத்திலே முதலாவது கண்டுபிடித்தார், நடத்தினார், உணர்த்தினார், காத்தருளினார். முதலாவது தேவன் நம்மை கண்டுபிடித்தார். எந்த சூழ்நிலையிலே தேவன் நம்மை கண்டுபிடித்தார்? எந்த சூழ்நிலை நாம் காணப்பட்டோம்? சற்று தியானிப்போம். முதலாவது பாழான நிலத்திலும் ஊளையிடுகிற வெறுமையான அவாந்திர வெளியிலும் பாவத்திலும் ஒளியான சேற்றிலும் படுகுழியிலும் இருந்த நம்மை கண்டுபிடித்தார், நம்மை முன்குறித்தார், நம்மை வேறு பிரித்தார், நம்மை பரிசுத்த ஜனமாய் மாற்றினார். இந்த பூமியிலே அநேக ஜாதிகள், கானானியர், ஏவியர், ஏத்தியர், எமோரியர், எபூசியர், பெரிசியர், கிர்காசியர் ஆகிய ஜாதிகள் காணப்பட்டாலும் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை பத்திரமாய் தனக்கென்று தெரிந்து கொண்டார். கர்த்தர் ஒருவரே இந்த வனாந்திரத்தின் வழியாக நடத்த முடியும் என்று உணர்த்தினார். நேர் வழியாய் நடத்தினார், செம்மையான வழியிலே நடத்தினார். தமக்கு முன் சென்று அதிசயமான வழியிலே நம்மை நடத்தினார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரிகளே, தேவன் நம்முடைய ஜனங்களை கண்மணி போல பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். தேவ ஜனங்களை எப்படி நடத்தினார், எப்படி தெரிந்து கொண்டார்? தேவன் தூதர்களை முன் அனுப்பினார். அவர்களை காக்கும்படி ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்பி நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். முதலாவது நம்மை தூதர்களை முன் அனுப்பி பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமப்பது போல நம்மை ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டு, தாங்கி கொண்டு, ஏந்தி கொண்டு, தூக்கி கொண்டு பழக்குவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய வழிகள் நடத்துதல் அதிசயமானவையாய் காணப்படுகிறது. கர்த்தர் நம்மை காக்கிறார். வலது பக்கத்திலே நமக்கு நிழலாய் இருக்கிறார். எல்லாம் தீங்குக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய பாதுகாப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? இயேசு தம்முடைய பிள்ளையை இரத்த கோட்டைகளே மூடி பாதுகாக்கிறார். அக்கினி மதலாய் சூழ்ந்திருக்கிறார். நம்மை சுற்றிலும் சுடரொளி பட்டத்தை வைத்திருக்கிறார். 1000 16,000 தேவ தூதர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லுகிறார். இக்கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான். இது எவன் மேல் விழுமோ அது அவனை நொறுக்கி போடும் என்று சொல்லுகிறார். தேவன் நம்மை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு அவயமும் பாடுபட்டது, நொறுக்கப்பட்டது, ரத்தம் சிந்தியது. நமக்கு வியாதியோ நோயோ வராமல் பாதுகாப்பதற்காக தம்முடைய தழும்புகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறவராய் காணப்படுகிறோம். அந்த ஆணி பாய்ந்த அந்த தழும்புகளினால், தழும்புகள் உள்ள அந்த கரத்தினால், மகனே மகளே, உன்னை என் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று அன்போடு சொல்லுகிறார். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறார். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் காணப்படுகிறார். சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், கண்மணியை போல என்னை காத்தருளும் என்று தாவீது செபிக்கிறார். அதுபோல நாமும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும். தாவீது வனாந்திரமான அந்த சூழ்நிலையிலே, வனாந்திரத்திலே சிங்கத்தோடும் கரடிகளோடும் போராட வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. சவுலின் அரண்மனையிலே தாவீது பயந்து பயந்து வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. பல முறை சவுல் தாவீதை உருவ குத்தி கொலை செய்ய ஈட்டியை எறிந்தான். கர்த்தர் தாவீதை கண்ணின் மணியை போல பாதுகாத்தார். தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எப்போது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாசல் இருக்கிறபடியாக நான் அசைக்கப்படவில்லை. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் எல்லாம் கர்த்தருடைய சுத்த கிருபையாய் காணப்படுகிறது. இந்த வேளையில நாம் யாவரும் கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாக நேசித்து பயன்படுத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்திலேயே எங்களை தாத்துகிற ராஜா, எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வருகிறவரே, நன்றியோடு துதிக்கிற ராஜா. சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி போடுகிறவரே, உமக்கு நன்றி ராஜா. துர்மார்க்கர் கர்த்தவை செய்யும் மறைவான கண்ணி ரகசிய ஆலோசனைகள் அக்கிரமக்காரருடைய கர்த்தவை சோத்திரம் கலகத்திற்கும் எங்களை விலக்கி பாதுகாக்கிறவரே, உமக்கு நன்றி ராஜா. ஓ இரத்த பிரிய மனுஷருக்கு எங்களை விலக்கி காக்கிறவரே, உம்முடைய நாமம் பலத்த துருகோ, நீதிமான் அதுக்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று சொன்னீர ராஜா. கழுகு தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் கூட்டை கலைத்து தன் சட்டைகளின் மேல் விரித்து தன் குஞ்சுகளை சுமந்து சென்று உயர சுமந்து சென்று பழுக்க வைப்பது போல ஒவ்வொரு நாள் எங்களை சுமந்து செல்லுகிறவரே, எங்களை தாங்குகிறவரே, எங்களை தப்புக்கிறவரே, ஓ நன்றியோடு துதிக்கிற ராஜா. அப்பா சூத்திர எங்களை போஷிக்கிறவர் அப்பா. அனுதின தேவைகளெல்லாம் நீ சந்திக்கிறீர ராஜா. எங்களை வாஞ்சைகளெல்லாம் நிறைவேற்றுகிறவா. கண்மணி போல் எங்களை பாதுகாக்கிற தேவன். எங்களை நினைவுகள் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறப்பா. எங்களை கசப்புகள் எல்லாம் நீக்கி போடுகிறவரே, ஓ எங்களை பிள்ளைகள் எல்லாம் பாதுகாக்கிறவரே, எங்களை உடைமைகள் எல்லாம் பாதுகாக்கிறவரே, எங்களை ரஸ்துகள் எல்லாம் பாதுகாக்கிறவரே, ஓ கர்த்தாவே எங்களை களஞ்சியங்களை ஆசீர்வதிக்கிறீர் ராஜா. எங்களுக்கு சுகம் பலன் ஜீவனை கொடுக்கிறவரே ராஜா. எப்போதும் உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய சித்தத்தை செய்ய உமக்கு பிரியமான பிள்ளைகளா எங்களை காண கிருபை செய்யுங்க ராஜா. உம்முடைய வல்ல கரத்திலேயே எங்களை அர்ப்பணிக்கிற ராஜா. சோத்ரோ உம்முடைய பாதத்திலேயே எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. உம்முடைய பாதத்தை முத்தமிடுகிற ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கூடவே இருக்கிறவரே அப்பா. அப்பா எங்களை தேவைகளெல்லாம் சந்திக்கிறவரே, நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதத்திலேயே எங்களை தாழ்த்துகிற ராஜா. ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றியோடு துதிக்கிற ராஜா. அப்பா உம்முடைய பாதத்தில் தாழ்த்துகிறோம். இந்த 10வது மாதத்தை காண செய்த உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா. ஓ இந்த மாதத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரம், நீர் எங்களுக்கு என்னென்ன கர்த்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீர் ராஜா. அனைத்து ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க ராஜா. நீர் அனுக்கிரகம் செய்வீராக. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் ராஜா, அற்புதமே நடந்து முடிந்து விடும். இப்படி பாதத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், இப்படி திருக்கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய தேவக்கரம் எங்களோடு இருக்கட்டும். தாய் தடுமை செபிக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.